எல்லாரும் நேரம் நிமிர்ந்து உட்காருங்க. நேரம் நிமிர்ந்து உட்காருங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது 72,000 நாடி நரம்புகளும் ஒன்றா குவியுது. நம்ம உடம்புல வந்து 72,000 நாடிஸ் இருக்குது. ஓகே, ஸோ நம்ம உடம்புல முக்கியமான ஆர்கன்ஸ் இருக்குது. இந்த ஆர்கன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதனுடைய கனெக்ஷன் வந்து இந்த உள்ளங்கைகள்லையும் உள்ளங்கால்கள்லையும் வந்து ஜாயிண்ட் ஆகுது. அதனால தான் நம்ம கல்ச்சரில் வந்து இந்த மாதிரி வணக்கம். இந்த வெள்ளைக்காரங்க எப்படி பண்ணிட்டாங்கன்னா ஒரு கையில் குட் மார்னிங் குட் ஈவினிங்னு சொல்லிட்டு ஒரு கையில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எல்லாருமே அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் நம்ம எப்படி செஞ்சால் நல்லது? இந்த மாதிரி வச்சிங்கன்னா நமக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் மரியாதை செலுத்துகிற மாதிரி ஆகும். ஓகேவா? இனிமே இந்த மாதிரி சொல்லலாமா? ஸோ இந்த மாதிரி குவிச்சு வைக்கிறது போது இந்த பஞ்சபூதங்கள் என்னென்னா தெரியுமா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். கொஞ்சம் மெதுவா. ஓகே, இந்த 5 எலிமெண்ட் தான் இந்த உலகத்துலையும் இருக்குது, இந்த உடம்புலையும் இருக்குது. ஓகேவா? அண்டத்தில் உள்ளதே பிண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க சித்தர்கள். அண்டம்னா என்னது? இந்த யூனிவர்சல். இந்த உலகத்துல இந்த 5 எலிமெண்ட் தான் இந்த உலகம் வந்து செய்யப்பட்டிருக்கு, இந்த 5 எலிமெண்டால. அதே போல இந்த உடம்பு கூட எதால செய்யப்பட்டிருக்கு? இந்த 5 எலிமெண்ட் தான். நிலம், இந்த நிலத்துல விளையிற சாப்பாடு சாப்பிட்றோமா? நீர், தண்ணி குடிக்கிறோமா? நெருப்பு, நம்ம உடம்புல ஹீட் எனர்ஜி இருக்குதா? உஷ்ணம் இருக்குதா? அடுத்தது விட்டுலாம். காற்று சுவாசிக்கிறோமா? இது வெளியவும் இருக்குது, உள்ளமும் இருக்குது. அடுத்தது ஆகாயம், ஸ்பேஸ் இருக்குதா? நம்ம உடம்புக்குள்ளேயும் ஸ்பேஸ் இருக்குது. ஓகே, இந்த அணுவை பத்தி எல்லாம் பார்ப்போம் அடுத்த கிளாஸ்ல. ரெண்டு அணுவுக்கு இடையில கூட வந்து ஸ்பேஸ் இருக்குது, ஒரு சின்ன மெல்லிய இடைவெளி இருக்குது. நம்ம உடம்பு ஃபுல்லா ஸ்பேஸ் இருக்குது. இன்னும் சொல்ல போனா அந்த ஸ்பேஸ்ல தான் நம்ம உடம்பே செட் ஆகி இருக்கு. ஓகே, உடம்புக்குள்ள ஸ்பேஸ் இருக்குதுன்னு சொல்றதை விட ஸ்பேஸுக்குள்ள தான் உடம்பு செட் ஆகி இருக்குது. ஓகே, இந்த 5 எலிமெண்ட்ஸ் இதுக்காக தான் நம்ம வந்து வணக்கம் சொல்றோம். ஓகே, எல்லாரும் ஒரு முறை கை தட்டலாமா?
ஓகே, enough, enough, போதும் போதும். லிசன், அந்த சுவர்ல எல்லாம் சாய்ஞ்சு உட்காரக்கூடாது. வயசாயிடுச்சா? கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்துருங்க. நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. கைகளை பாருங்க, இப்படி வச்சுக்கலாம். ரெண்டு கைகளையும் இப்படி வச்சுக்கலாம். நேரா நிமிர்ந்து உட்காரணும். வயசானவங்க தானே இப்படி உட்காருவாங்க. உங்களுக்கு வயசாகல தானே? நேரா நிமிர்ந்து உட்காரலாம். ஓகே, இப்ப இந்த கை தட்டுறது வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தரை என்கரேஜ் பண்றதுக்காக மட்டும் இல்லை. நான் இப்ப சொன்னேன் இல்லையா, முக்கியமான ஆர்கன்ஸோட கனெக்ஷன்ஸ் எல்லாம் கைகள்ல இருக்குதுன்னு சொன்னா, ஸோ இதை வந்து நீங்க கிளாப் பண்ணும்போது உடம்புல இருக்கிற முக்கியமான ஆர்கன்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகுது. அதுக்காக தான் கை தட்டுறது. இன்னொருத்தரை என்கரேஜ் பண்றதுக்காக மட்டும் நினைச்சுக்கிட்டீங்களா? சும்மா இன்னொருத்தரை என்கரேஜ் பண்றதா இருந்தா சும்மா இப்படி பண்ணுவீங்க. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, சரியா? நல்லா கை தட்டி அவங்களையும் என்கரேஜ் பண்ணலாம், நமக்கும் நல்லது. கிளாப்பிங் தெரப்பி, லாஃபிங் தெரப்பின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்லயே இருக்குது தெரியுமா? இயற்கை வைத்தியத்துல டெய்லி கை தட்டினாங்கனாவே உங்க உடம்புல இருக்கிற நோய்கள்லாம் விலகிடுமா. அந்த பயிற்சியில வந்து டெய்லி எந்திரிச்சு கை தட்டுவாங்க, அதான் பயிற்சியே. ஓகே, கை தட்டுறதுனால நம்ம உடம்புல இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகுது, நல்லா சுறுசுறுப்பாயிடுவீங்க. கை தட்டலாமா? எப்படி தெரியுமா தட்டணும்? இங்க பாருங்க, கவனிங்க. கைகள் பாருங்க, இப்படி வச்சுட்டு கவனி. ஓகே, இப்ப இங்க பாருங்க, இந்த கிளாப்பிங் தெரப்பி யூஸ் பண்ணி ஒரு விளையாட்டு விளையாட போறோம். ஓகே, இப்ப நான் 1 அப்படி சொன்னா 1 கிளாப் பண்ணணும், 2 சொன்னா 2 கிளாப், 3 சொன்னா 3 கிளாப், 4 சொன்னா 4 கிளாப், 5 சொன்னா 5 கிளாப்ஸ் இல்ல, கண்டினியூஸ் கிளாப், கண்டினியூஸ் கிளாப் தட்டிட்டே இருக்கணும். ஓகே, ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா மூளையில? 1 2 3 4 5 2 4 5.
உங்க மூளை, ஓகே, உங்க மூளை வந்து சுறுசுறுப்பா செயல்படுதா இல்ல டியூப்லைட் மாதிரி வேலை செய்யுதாங்கிறத நீங்களே செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாத்தி மாத்தி சொன்னாலே நீங்க கரெக்டா பண்ணணும். ஓகே, இப்போ இது ஈஸியா பண்ணிட்டீங்க. அடுத்த ஒரு பயிற்சி, இதுலயே 1 சொன்னா 2 கிளப்ஸ், 2 சொன்னா 3 கிளப்ஸ், 3 சொன்னா 4 கிளப்ஸ், 4 சொன்னா கண்டினியூஸ் கிளப், 4 சொன்னா 5 சொன்னா 1 கிளப் ரிவர்ஸ்ல. ஓகே, ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா? 1 2 3 4 5 3 4 5 2 4 4 4. Okay, very good. சரியா? இது வந்து கிளாப்பிங் தெரப்பின்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே. இப்போ யோகாவை பத்தி நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த யோகா யோகம்லாம் சொல்றாங்களே அப்படின்னா என்னன்னு தெரியுமா? யோகா யோகம்லாம் சொல்றாங்க. நீங்க தெரிஞ்சதை சொல்லலாம். உட்காருங்க.